السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأتباعه أجمعين. கண்ணியத்திற்கும் மேன்மைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக மட்டும் செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களையும் அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடியின்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்லவர்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் அல்லாஹ் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வாயாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிற மக்களுக்கு நோயை போக்கி ஒரு ஆரோக்கியத்தை வழங்கி அருள்வானாக. அவர்களை கொண்டு நல் பலன்களை குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் அல்லாஹ் நல்கிடுவானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து வருகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்தவனமாக மரணிக்கக்கூடிய பெரும்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திரு கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரமெடுத்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்கள் பணியாளர்களாக அல்லாஹ் நம்மை அங்கீகரித்துக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய அவனுடைய லிகாவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மூமின்களை, அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு குர்ஆனில பல இடங்களில் பல செய்திகளை சொல்லித் தந்துவிட்டு, அஃபலா தாக்கிலூன், நீங்கள் சிந்திக்க மாட்டீர்களா? அஃபலா ததப்பரூன், நீங்கள் படிப்பினை பெற மாட்டீர்களா? அஃபலா தஷூரூன், நீங்கள் உணர மாட்டீர்களா என்று அல்லாஹ் முன் சென்ற மக்களுடைய நிகழ்வுகளை எடுத்து சொல்லி எடுத்து சொல்லி, இதிலிருந்து உங்களுக்கு நீங்கள் பாடம் படிக்க வேண்டாமா, இதிலிருந்து உங்களுக்கு உணர்வு வர வேண்டாமா என்று அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு அடிக்கடி அவன் குர்ஆனிலே நிறைய பேசுகிறான். காரணம் என்னவென்று சொன்னால், நாம் ஒரு செய்தியை, ஒரு நிகழ்வை பார்க்கிறோம் என்று சொன்னால் அந்த நிகழ்வை படித்துவிட்டு கடந்து விடுவதை விட இந்த நிகழ்வில் நமக்கு என்ன பயன் என்பதை பார்க்க வேண்டும். அப்படி பார்த்தால்தான் நம் வாழ்க்கையை நாம் சீர்படுத்திக் கொள்ள முடியுமே தவிர, ஏதோ முன்னோர்களுக்கு நடந்தது என்பதை நாம் படித்து கொடுத்து விட்டு சென்று விட்டோம் என்று சொன்னால், நாம் அதிலிருந்து படிப்பினை எடுக்கவில்லை என்று சொன்னால் திருந்துவது என்பது மிகவும் கடினமாக இருக்கும். வலிமார்களின் வாழ்க்கை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால், எந்த ஒரு செய்தியாக இருந்தாலும் அதிலே தனக்கு என்ன படிப்பினை இருக்கிறது என்பதை யோசித்து சிந்தித்து வாழ்ந்தார்கள். எனவே இறைநேசர்களாக மாறினார்கள் என்பது வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. இப்ராஹிம் அத்ஹம் அவர்கள் பல்க நாட்டுடைய அரசராக திகழ்ந்தார்கள். மிகப்பெரிய செல்வச் செழிப்புள்ள ஒரு அரசர் தன்னுடைய படுக்கை அறையை தன்னுடைய பணியாளரிடத்தில் சுத்தம் செய்ய சொல்லி சொல்லுகிறார். அந்த பணியாளர் சுத்தம் செய்து கொண்டே இருக்கிறார். ஒரு அடிமை பெண் சுத்தம் செய்து கொண்டிருக்கிற பொழுது அரசர் படுக்கக்கூடிய படுக்கையில் அரசர் இல்லாத நேரத்தில் படுத்து பார்க்கலாம் என்று படுத்து பார்த்தால் அந்த சொகுசு படுக்கை அவருக்கு வெகு சீக்கிரத்தில் தூக்கத்தை வர வைத்து விட்டது. இவர் அசந்து தூங்கிவிட்டார். அரசர் உள்ளே வந்து பார்க்கிறார், தான் படுக்கக்கூடிய படுக்கையில் ஒரு பணிப்பெண் படுத்து உறங்குகிறார் என்று சொல்லி கோபமுற்றவராக சினமுற்றவராக சாட்டை எடுத்தார். அந்த பெண்ணை அடி அடி என்று அடித்து விட்டார். அடிக்கிற வலி தாங்க முடியாமல் அந்த பெண் கதறுகிறார், அழுகிறாள், புலம்புகிறாள். அந்த அடி முடிந்தவுடன் சிரிக்க ஆரம்பித்து விட்டார். அடி வாங்கிய பொழுது அழுதாள், அடியை நிறுத்திய பொழுது சிரிக்க ஆரம்பித்தவுடன் அரசர் கேட்டார், அடித்தேன் அழுதாய், அடித்து முடித்தவுடன் சிரித்தாய், என்ன காரணம் என்று கேட்டார். அந்த பெண் சொன்னாள், அடிக்குகிற பொழுது வலித்தது, எனவே அழுதேன். ஏன் சிரித்தேன் என்று சொன்னால், கொஞ்சம் மறுமை நினைத்து பார்த்தேன். நான் கொஞ்சம் நேரம் படுத்த இந்த கொஞ்சம் உறக்கத்திற்கே இந்த அடி என்று சொன்னால், உங்களுக்கு இறைவன் இவ்வளவு வசதி வாய்ப்பை கொடுத்து படோபடமாக வாழக்கூடிய உங்களை நாளை மறுமையில் எப்படி தண்டிப்பான் என்று நான் நினைத்து பார்த்தேன், எனக்கு சிரிப்பு வந்து விட்டது என்று சொல்லி அந்த பெண் சொன்னார். அப்பொழுதுதான் யோசித்து பார்த்தார், ஆஹா, நமக்கு அல்லாஹ் இவ்வளவு சுகபோகமான வாழ்க்கையை கொடுத்து அந்த சுகபோகமான வாழ்க்கைக்கு நாம் பதிலாக என்ன செய்து விட்டோம்? ஒன்றும் செய்யவில்லையே, இனிமேல் இந்த பதவி நமக்கு வேண்டாம் என்று சொல்லி உதறிவிட்டு அவர்கள் காடுகரையாக தெரிய ஆரம்பித்து விட்டார்கள். இறைவன் நெருக்கத்தை பெற வேண்டும், இறைவனின் அன்பை பெற வேண்டும், இறைவனை சதா வணங்க வேண்டும், அவன் நினைவிலே தன்னுடைய வாழ்க்கையை கழிக்க வேண்டும் என்பதற்காக அவர்கள் காடுகரையாக சுத்த ஆரம்பித்து விட்டார்கள். சுத்தினால் என்னாகும்? இருந்ததெல்லாம் காலியானது, எடுத்து சென்றதெல்லாம் தீர்ந்து போய்விட்டது. ஒரு கட்டத்தில் ஒரு கடுமையான பசியின் காரணமாக மரத்துக்கு கீழ் அமர்ந்திருக்கிறார். கடுமையான பசி எடுக்கிறது, தண்ணீர் தாகம் எடுக்கிறது. சுற்றி முற்றி பார்த்தால் வீடுகள் இல்லை, தின்பதற்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. கடைசியில் கொண்டு வந்த பையை அப்படி வருடி பார்க்கிறார். ஒரே ஒரு காஞ்ச ரொட்டி துண்டு மட்டும் கிடக்கிறது. சரி, எதையாவது சாப்பிடலாம் என்று சொல்லி எடுத்து வாய்க்கிட்டு கொண்டு போகிறார். கொண்டு போகிற பொழுது ஒரு காகம் வேகமாக வந்து சட்டென்று அதை பறித்து விட்டு சென்று விட்டது. இப்ராஹிம் அத்ஹம் அவர்களுக்கு ஆத்திரம் தாங்க முடியவில்லை. இருந்தாலும் இது இறை சோதனையாக இருக்குமோ என்று நினைத்துக் கொண்டு இந்த காகம் எங்கே செல்கிறது பார்க்கிறார். பார்த்தா சமீபத்தில் இருக்கக்கூடிய ஒரு மலையின் மீது அமர்ந்து கொண்டு தன்னுடைய அலகில் இருக்கக்கூடிய அந்த ரொட்டியை காலால் பிடித்து வாயால் அதை கொஞ்சம் கொஞ்சமாக பிச்சு கீழே தூக்கி போடுகிறது. இவர்களுக்கு ஆச்சரியம், நாம் தின்றிருந்தாலும் கூட தின்றிருக்கலாமே, என்னையும் திங்க விடாமல் அதுவும் கொண்டு சென்று திங்காமல் பிச்சு பிச்சு கீழே போடுகிறதே என்று ஆச்சரியப்பட்டு விட்டு, சரி அங்கிட்டு போடுகிறதை என்ன செய்யறதுன்னு பார்க்கலாம் என்று சொல்லி அந்த மலைக்கு அடிவாரத்தில் அந்த புறமாக சென்று பார்த்தால் ஒரு மனிதன் கையும் காலும் கட்டப்பட்டிருக்கிறான். அவன் ஆள் பார்த்தால் பலகீனமாக இருக்கிறான். அவன் வாயை திறக்க இந்த காகம் தன்னுடைய அலகால் ரொட்டியை பிச்சு போட அவன் வாயை திறந்து சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறான். கொஞ்ச நேரத்தில் ஒரு சிரட்டையில் தண்ணீர் கொண்டு வந்தது. மேலிருந்து சரியாக ஊற்றியது. அந்த தண்ணீரை குடித்து அவன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். போனாங்க, எப்பா என்ன உனக்கு கை காலெல்லாம் கட்டப்பட்டிருக்கிறிய, என்ன விஷயம் அப்படின்னு உடனே அவர் சொன்னாரு, நான் ஒரு பெரிய வியாபாரி, வியாபாரம் செய்துவிட்டு நான் செல்வ செழிப்போடு வந்து கொண்டிருந்தேன். திருடர்கள் என்னை கையும் காலும் கட்டிவிட்டு என்னை இங்கு படுக்க போட்டுவிட்டு கொண்டு வந்த பொருட்கள் எல்லாம் அபகரித்து கொண்டு போய்விட்டார்கள். ஆனால் எனக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது. ஏனென்று சொன்னால், வமாமின் தாபத்தின் ஃபில் அர்தி இல்லா அலல்லாஹ் ரிஸ்குஹா, உலகத்தில் அல்லாஹ் எந்த உயிரினத்தை படைத்தாலும் அவன் ரிஸ்கை எழுதிவிட்டுத்தான் மனிதனை படைக்கிறான். எனவே நான் ரிஸ்க் இல்லாமல் ஒருபோதும் சாக மாட்டேன், என் ரப்பு எனக்கு ரிஸ்க் தருவான் என்கிற நம்பிக்கையில் அவிழ்த்து விடுவதற்கு யாரும் இல்லாமல் இப்படியே நான் கிடக்குகிறேன், பல நாட்களாக இருக்கிறேன். இந்த காகம்தான் என் தேவைக்கு ஏற்ப உணவை கொண்டு வந்து என் வாயில் போடும், அதை நான் சுவைத்து சாப்பிடுவேன். ஒரு சிரட்டையில் தண்ணீர் கொண்டு வந்து தரும், அதை ஊற்றும், நான் குடிப்பேன். இப்படி பல காலங்களானது என்று சொல்லும் பொழுதுதான் அப்பொழுதுதான் இப்ராஹிம் அத்ஹம் ரலியல்லாஹு அன்ஹு விளங்கிக் கொண்டார்களா, அல்லாஹ் மனிதனை படைக்குகிற பொழுதே ரிஸ்கையும் சேர்த்து படைத்து விட்டான். அவன் எரணத்தை தேடுகிறானோ இல்லையோ, எரணமும் அவனை தேடி வரும் என்பதை விளங்கிக் கொண்டு தன் ரப்பை நெருங்கினார் என்பது ஒரு வரலாறு நமக்கு சொல்லி காட்டப்படுகிறது. எதற்கு சொல்வார்கள் என்று சொன்னால், உலகத்தில் ஏதாவது ஒன்று நாம் பார்த்துட்டோம் என்று சொன்னால் அதை சிந்திக்க வேண்டும். சிந்திப்பதன் மூலியமாக மறுமையின் சிந்தனை வர வேண்டும். சஹாபாக்கள் சொல்வார்களே, நாங்கள் பெரு சஹாபாக்கள் தோழர்களோடு பேசிக் கொண்டிருப்போம், நாங்கள் உணவை பற்றி பேசிக் கொண்டிருப்போம், அல்லது சுவையான நீரை பற்றி பேசிக் கொண்டிருப்போம். கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருவார்கள், வந்து எங்களோடு சேர்ந்து நாங்கள் உணவை பற்றி பேசினால் அவர்களும் இன்ன உணவா, இது இப்படி சுவையாக இருக்குமே, அந்த உணவா, அது அப்படி டேஸ்டாக இருக்குமே என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் எங்களோடு உணவை பேசிக் கொண்டவர்கள் கடைசியில் சொல்வார்கள், உலகத்தின் உணவே இப்படி இருக்கிறது என்று சொன்னால் சுவர்க்கத்தின் உணவு எப்படி இருக்கும் என்று சொல்லி எங்களை சுவர்க்கத்தின் பக்கம் சேர்த்து விடுவார்கள். இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹுடைய பழக்கமாக இருந்தது என்பதை சஹாபாக்கள் சொல்கிறார்கள் என்று சொன்னால், அருமையான மக்களே, இப்படி நாம் எதை செய்தாலும் உணவு உண்ணுகிறோம் என்று சொன்னால், பிரியாணியா நெய்சோரா ஏதோ ஒன்று சாப்பிடுகிறோம் என்று சொன்னால், இந்த உணவே இப்படி இருக்கிறது என்று சொன்னால் சொர்க்கத்தில் அல்லாஹ் வைத்திருக்கிற உணவு எப்படி இருக்கும் என்று யோசித்து பார்க்க வேண்டும். நடந்து செல்கிறோம், கல் தட்டுகிறது, வலிக்கிறது, ஆ என்று கதறுகிறோம், ரத்தம் ஓடுகிறது. நாம் யோசிக்க வேண்டும், இந்த ஒரு சின்ன கல் தட்டியதற்கே இந்த வேதனை என்று சொன்னால் நாளை மறுமையிலே அல்லாஹ் நம்மை தண்டிப்பானே, என்ன வேதனை கிடைக்கும் என்று யோசித்து பார்க்க வேண்டும். கடும் வெயில் வருகிறோம், ஒரு மரம் தெரிகிறது, மரத்தின் பின் பக்கத்தில் நிற்கிறோம், காற்று வேகமாக அடிக்கிறது, என்ன குடுகுடுவென்று இருக்கிறது, அப்படி நாம் ரசித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த காற்றை எப்படி இருந்தது என்று சொன்னால் சொர்க்கத்தில் வீசும் காற்று எப்படி இருக்கும் என்று இப்படியே ஒவ்வொரு வாழ்க்கையிலும் நாம் சிந்தித்தோம் என்று சொன்னால் மறுமைக்காக நம்மை தயார்படுத்துவதற்கு அது இதமாக இருக்கும் என்பதைத்தான் அல்லாஹ் சொல்வான். அஃபலா தஅகிலூன், அஃபலா தஷ்உரூன், அஃபலா ததப்பரூன் என்று சொல்லி சிந்திக்க மாட்டீர்களா, உணர மாட்டீர்களா, படிப்பினை பெற மாட்டீர்களா என்று கேட்கிறான் என்று சொன்னால், இதை கொண்டு படிப்பினை பெற வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹ் கேட்கிறான். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு எந்த காரியம் நடந்தாலும் அதிலிருந்து மறுமையின் சிந்தனை வரக்கூடிய அளவிற்கு அல்லாஹ் நம் சிந்தனைகளை நற்சிந்தனைகளாக ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு.
على محمد صلى الله عليه وسلم، صلى الله على محمد، يا ربي صل عليه وسلم.